Success! Success! Success!
என்னடா சக்சஸ்? எதுக்குடா சக்சஸ்? யாருக்குடா சக்சஸ்?
என்னுடைய முயற்சிக்கு சக்சஸ், என்னுடைய பிளானுக்கு சக்சஸ்.
என்னடா உன் பிளான்?
Master plan. அங்க பார். ஐயோ, நிற குடம் தழும்ப தழும்ப போகுது பாருடா. இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல சகுனம்னு தெரியுதுடா.
சகுனத்துக்கும் உன் பிளானுக்கு என்னடா சம்பந்தம்?
அங்க வந்து பார்.
டேய், என்னடா இன்னைக்கு இவ்வளவு கூட்டம்? யாரா வராங்க?
டேய், அடிக்கடி கிண்டாத, நான் தான் சொன்னேன்ல. யாருன்னு அங்க வந்து பாரேன்டா.
டேய், என்னடா உளர்ற?
யார் உளர்றா புரியல, சொல்றேன் கேளு. டேய், நம்ம ஃப்ரெண்டு ரஹீம் இருக்கானே, அவனை பிரம்மாண்டமா வரவேற்கணும்னு ஒரு பிளான் பண்ணேன். அவன் என்ன மந்திரியா ஹீரோவா? அவன் பேர சொன்ன வந்து கூட்டம் குமீர் இருக்கு. அதனால அவன் வர்ற ரயில்ல ஒரு மத்திய மந்திரி வர்றாரு, அவர் இலவச வேட்டி இலவச சேலை ரொக்க பணம் தர்றாருன்னு ஒரு பொட்டிய போட்டேன். ஓசின்னு நம்ம மக்கள் வந்து குமிஞ்சிட்டாடாப்பா. என் கூட சேர்ந்து வாங்க
தம்பி சுந்தரம், உனக்கு நல்ல மனசுப்பா. நான் திட்டுன்னு கூட நீ மனசுல வச்சுக்காம இலவசமா வேட்டி சேலை கொடுக்கறேன் என் வீட்டுல வந்து சொன்ன பாரு, நீ நல்லா இருக்கணும்ப்பா.
என்ன சுந்தரம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்தலாம் பண்ணி.
உலகநாதா, எதுவா இருந்தாலும் மெதுவா பேசுப்பா, யார் காதுலாவது விழ போகுது.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சத்தம் போடாம பேசியா?
எப்படிப்பா சத்தம் போடாம இருக்க முடியும்? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா? ஊர்ல இருக்கிற கிழவன் சொல்லாட்ட எனக்கு இலவச வேட்டி கிடைச்சிருக்காது இல்ல?
அதுவா? ஒரு வேட்டி என்னையா? ஒரு வேட்டி கேட்ல போய் நில்லு, 5 வேட்டி தர சொல்றேன். போ.
5 வேட்டியா?
தள்ளி தள்ளி அம்மா, தள்ளுமா தள்ளுமா.
தள்ளுங்க தள்ளுங்க. என்ன ஏதோ ஒரே கூட்டமா இருக்கு? என்னப்பா மந்திரியா?
யாரோ மந்திரி வராங்களாமே.
அவங்க எல்லாம் தேர்தல் வரும்போது தானே வருவாங்க. எவ்வளவு பொருளை கைப்பட்டிருக்கான்?
இல்ல வராங்களாமே.
இப்படிதான் பக்கத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போன வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினி வராருன்னு எவனோ ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டுட்டான். உடனே அந்த ஊர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து பெரிய கூட்டமா கூடி அமக்கலப்படுத்தி விட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, ட்ரெயின் வந்து அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
அவனை சும்மாவா விட்டாங்க?
ரஜினி ரசிகர்களாச்சே, சும்மா விட்டுருவாங்களா?
ஏண்டா 5 வேட்டியை கொடுக்குறாங்க? 5 வேட்டி சும்மா விட மாட்டேன்டா.
ரஹீம், நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து என்ன தடுக்கல, குறைஞ்சது ஒரு 4-5 பேரே ஆச்சும்.
அண்ணா. டேய் ரஹீம், எப்படி பார்க்க?
உன்னை பார்க்காம ஒரு வருஷம் இருந்தது, ஒரு யுகம் மாதிரி இருந்ததுப்பா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணே.
என்னடா என்ன கோலம் இது? எங்கேயாவது கோயில தேங்காய் பொறுக்கிட்டு வந்தியா?
ஐயா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. வர்ற வழியில ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அதுல உங்க தம்பியை காப்பாத்துறதுக்காக கொஞ்சம் புகுந்து விளையாட வேண்டியதாகி போச்சு. இல்லடா
என்னது பூந்து? அதுவும் நீ?
ஏன்?
டேய் ஐயரே, உனக்கு வாலு மட்டும் தாண்டா முளைக்கல, பேரு வச்சிருக்காங்க பாரு சுந்தரம்னு. மூஞ்சில அந்த சுந்தரம் இல்லையேடா.
ஆமா, இவர் முகத்துல மட்டும் சுந்தரம் ரொம்ப வலியுது.
டேய் கொஞ்சம் சத்தமா சொல்றா, நானே கேட்டுக்கிறேன்.
இல்லண்ணே, ரிட்டர்ன் டிக்கெட் போடுறத பத்தி பின்னால தனியா பேசிக்கினேன்.
தாதிமா,
தாதிமா
தாதிமா,
எங்களை பார்க்காத ஒரு வருஷமா எப்படிப்பா இருந்த?
இப்படித்தான் இருந்தான். அமெரிக்காவில அரையங்குறையுமா சுத்திக்கு இந்த இலசுகளை பார்த்துட்டு ஒன்னே மறந்துட்டான். தான் உன்னைய பாக்குறதுக்கு நீ என்ன 16 வயசு குமரியா? நான் தான் தானே பாத்துக்கிட்டு இருக்கல.
சும்மா இருடா.
சும்மா பாட்டி தானே பேசுறேன். பாட்டி, நான் ஒண்ணு சொல்லவா? சொன்னா உடனே கேட்கணும்.
சொல்லுப்பா.
காலகாலத்துல ஒரு நல்ல டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சீக்கிரம் சேர வேண்டியதானே.
திருட்டு போயமா அவனை.
ரஹீம், எப்படி பார்க்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி? அண்ணனோட இன்னும் ஃபைட்டு தானா? ஹாய் அமீனா கண்ணு, சச்சா உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆமா, கடல்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மண்ணெண்ணெய், அவள் எண்ணெய் மொத்தமா ஒரு சட்டியில ஊத்தி என் தலையில ஊத்தி ஒரு குச்சியில தீயப்படுத்தி வை. பின்ன என்னப்பா
சரி சரி, நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க, நான் டிஃபன் ரெடி பண்றேன்.
ம்,
நீங்க பிரியாணியை பண்ணி வைங்க. டேய், நீ ஊருக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்குள்ள நம்ம ஊர்ல என்னென்ன மாறி போச்சு தெரியுமா? செடி மரம் ஆயிருச்சு, பூ காய் ஆயிருச்சு, காய் கனி ஆயிருச்சு. இன்னும் என்னென்னமோ பூத்து குலுக்கி தெரு வழியா போய்கிட்டு இருக்கு. போறே வர அள்ளிக்கிட்டு இருக்கான்.
ஏன் நீ எல்லாம் வேண்டியதானே?
என்னையவே அள்ள விடுறான். அதுக்கெல்லாம் ஒரு பர்சனாலிட்டி வேணும்டா. ஏதோ ஒன்ன வச்சு பிக்கப் பண்ணி நான். ஏய் போதும், எல்லாம் அங்க வந்து காட்டுவா. ஏண்டா ரஹீம், அவ்வளவு தூரத்துல இருந்து பிளேட்ல வந்தீங்க, நேரம் இங்க இறங்க வேண்டியதானப்பா.
வாங்க.
டேய் சுந்தரம், நம்ம பாஸ்கர் வீட்டுல என்னடா விசேஷம்? நாதஸ்வரம் அது இதுன்னு ஒரே அமக்கலமா இருக்கு.
யார் இந்த ஏத்த வீட்டுல இருந்தா பாஸ்கர், அவனை பத்தி சொல்றியா?
டேய், அவன் ஊரை காலி பண்ணி போய் ஒரு வருஷம் ஆகுது. யாரோ கோவில் அதிகாரி தான், அவர் குடி வந்திருக்காரு. ஆனா அந்த வீட்டுல ஒரு விப்பா வந்திருக்கு பாத்துக்க. பிகர்னா பிகர், டக்கர் பிகர்ரா. அந்த பொண்ணு இன்னைக்கு ஏதோ வயசுக்கு வந்துருச்சான்.
ஐயோ டேய்,
அதுக்காக இன்னைக்கு புனித நீராட்டு விழாவாண்டா. அதுக்கு தான் கூட்டம்.
இவ்ளோ பூ இருந்து என்னடா பிரயோஜனம்? அந்த பூவை பார்க்க முடியலடா.
நான் பாத்துட்டேனே.
டேய் டேய் டேய், துரோகம் பண்ணாதடா, நான் உன் ஃப்ரெண்டு தானே. டேய், அந்த பொண்ணு எப்படிடா இருப்பா கொஞ்சம் சொல்லுடா. டேய்
இரு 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 இரு. தம்பி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. இது பெரிய மனுஷங்க சமாச்சாரம், நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். கோ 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 கோ.
சரி சரி. டேய் வெளியில வா, வச்சுக்கிறேன்.
என்னப்பா
டேய், நீ மேட்ருக்கு வா.
சொல்றேன் கேட்டுக்க. எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன்.
டேய் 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 டேய், அங்க பாருடா.
நல்ல என்னடா
நீ சொன்ன பொண்ணுதாடா அது.
அட பாவி, போடா, உன் பார்வையில மண்ணு விழுவ குடிய கெடுக்க பாத்தியடா. அது அவங்க அம்மாடா, அவங்க அம்மா.
அம்மாவா? டேய், அவங்க அம்மாவே இப்படின்னா அப்ப பொண்ணு?
கைய போறா, கைய போறா, கைய போறா, கைய போறா.
டேய், டென்ஷன் ஆக்காதடா.
இல்லடா, கையே இப்படின்னா கால போறா, கால போறா, கால போறா.
டேய்
அந்த பொண்ணோட காலே இப்படின்னா கையை எப்படி இருக்குன்னு நீங்க கற்பனை பண்ணி பாடுறா.
அதான் முதல்ல பார்த்தோம்ல.
ஓ, அதான் பார்த்தாச்சா? எப்படியோ மொத்தத்துல பார்த்தானுப்பா.
டேய் அறுக்காத, கொன்னுடுவேன். அதான் ஒண்ணு ஒண்ணா பாத்துட்டு இருக்கோம்ல.
அடி ஜூட் ஸ்வை. சிங்கம்டா.
யா
ஜன்னல் ஓட்டில கரெக்டா அடிச்சு விட்டேடா. டேய் பாக்குதுடா, கேமரா போட்டாடுறா, போட்டாடுறா, போட்டாடுறா. போடா, பொண்ண போட்டாடுறான்னா ஜன்னலை போட்டு அடக்குற. போய் மாலை போட்டு மாட்டி வச்சு பூஜை பண்ணு. போதும்டா உன் சாவகாசம். உனக்கெல்லாம் ஒரு லவ். ஏண்டா ரஹீம், சும்மா அன்னைக்கு நான் உன்ட்ட கோச்சிட்டு போனாக்காண்டி எனக்கு நீ இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணலாமா? கூட வேற 10-15 பேரை கூட்டி போயிருக்க. சைட் அடிக்கிற என்ன சாதாரண விஷயமாடா? என்னாச்சுப்பா? திருகுடா, திருகு திருகு. அப்பா, வண்டியை தூக்கி திருகுடா. உள்ள ரஹீம், புதையல்ரா, புதையல். அடாடா, சிலடா, தங்க சிலை. ஐயோ அப்பா,
ஆமாண்டா, எல்லாம் தங்கம். சரி சரி, வண்டியில ஏறு, போலீஸ்ல ஒப்படைச்சிடலாம்.
இது போலீஸ்ல கொண்டு ஒப்படைக்க போறியா? பேசாம வேலையை பாட்டு போப்பா. அவன் கஞ்சி களி இல்லாம காஞ்சி கருவாடா தெரியுறா, போலீஸ்ல கொண்டு ஒப்படைக்க போறாராம்ல. உனக்கு எல்லாம் பைத்தியமா பிடிச்சிருக்க?
டேய், இது நம்ம கிட்ட இருந்தா தானே பைத்தியம் பிடிக்கும். வண்டியில ஏறு.
எதுக்கு பைத்தியம் பிடிக்குது? அவன் கவர்மெண்ட் சொத்தையே கொள்ளையடிச்சு திரியிறான். நமக்கு இந்த புதையல ஆண்டவனா பார்த்து கொடுத்திருக்கான்.
டேய், பூமிக்கு அடியில இருக்கிற சொத்தெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்டா.
அதெல்லாம் ஒண்ணுல தர முடியாதா?
அடிங்.
எனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க. கையில வேலையெல்லாம் வச்சுக்காத. இந்த உனக்கெல்லாம் உனக்கு கொண்டு போ, நீங்க வச்சுக்க போ. சாவகாசம் தேவையில்ல.
ஏய் ஏறு.
முடியாது.
டேய் அச்சி ஏறா.
அட போத, உனக்கு தெரியாது. இரு.
என்ன?
சாமி சிலை அக்கிரமம் எல்லாம் பண்ண கூடாது. வேணா கீழே வைக்கிறேன், நீ வேணா தொட்டு கும்பிட்டு எடுத்துட்டு போ.
சரி வை.
உட்காரு. கண்ணை திறந்து கும்பிடு. யார்த்த புடுங்குற? என்ன குடுக்கலனா எங்க அடி பாப்போம்.
சரியா குடுறா, அடிப்பேன்.
மனிதா மன்னிச்சிரு. ஏண்டா தெய்வத்தை அடிக்கிற, தெய்வத்தை அடிக்கிற, மாமா அடிக்கிற. நாயே நாயே தெய்வம்டா. பராசக்தி பராசக்தி. ஐயோ கோவக்காரங்களா. மாமா வெட்டானான்னு சொல்லு மாமா.
என்னடா?
நான் பாட்டுக்கு கேமாவையும் பாமாவையும் சைட் அடிச்சுக்கிட்டு நிம்மதியா தெரிஞ்சேன். பொறாமப்பட்டு இப்படி கூட்டு வந்து என்ன பண்ணிட்டேனே, இது நியாயமா நோக்கு?
அடே சுந்தரா, என்ன நீ பாமா ஹேமானெல்லாம் இது வரைக்கும் சுத்தின்னு இருந்தா, ஆனா இப்போ உன் தோப்புனார் காலம் ஆயிட்டா. இனிமே சன்னதிக்கு யாரா குருக்கள்? நீதான் சாயரச்ச சன்னதிக்கு வச்சு விளக்கேத்தணும், பூஜை பண்ணணும். அடுத்த வருஷம் உன்னை விட்டா நமக்கு வேற யாரா இருக்கா?
ஐயோ ஐயோ, போறவன் திரும்பி நிக்கிறானே.
டேய் சுந்தரம், என்னடா அது கெட்டப்பு? பக்கத்துல எங்க டிவி சீரியலா?
எதே
இல்ல, அதுக்குதான் இப்ப ஆளுங்களை வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க.
டேய், வகுத்தறிச்சல கலப்பாதரா. அக்கரகாரத்துல அம்புட்டு பெருமா சேர்ந்து இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை பண்ணி விட்டாங்க. இதுக்கு இதுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? அந்த கவலையில அங்க இருந்து நான் வர்றேன், நீ கிண்டல் பண்ற.
சரி வா.
டேய், இதுக்கு முன்னால பழகுன மாதிரி என்ன தொட்டு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாரா? நான் இப்ப வந்து மடி. டேய், மடின்னா ஆச்சாரம்னு அவங்க தாண்டா வெட்டும் போதே சொன்னாங்க.
சரி சரி ஏறு.
மறுபடியும் தெரியா நீ? இது என்ன நினைச்ச நீங்க? பார்த்தா ஆச்சரியமா இருந்துச்சா உனக்கு? மிகப்பெரிய சக்தி உள்ள விஷயம்டா. சரி பரவாயில்ல, நீ என் ஃப்ரெண்டு தானே.
ஏ C C C, என்ன என் மேல தெளிக்கிற?
ஓஹோ, ஏன் மேலதான் தெளிக்கணுமா? டேய் ரஹீம், நீ 1000 பேச நான் பொறுத்துக்கிறேன். ஆனா தொட்டுக்கிட்டு பேசாதடா. செம்புல வேற தண்ணி கம்மியா இருக்கு. பக்கத்துல ஆறு குளம் இருந்தாலும் விழுந்து விழுந்து எஞ்சிக்கலாம். இங்க தண்ணி வசதி வேற கொஞ்சம் கம்மியாம்டா.
டேய் ஏற, ரத்தம் வருது.
ரத்தம் வருதா? ஐயப்பா. அப்புறப்பா ஓட்டாத, உருட்டு. ஏன்னா விழுந்தா தெரிச்சு போகும் தண்ணி.
எது உருட்டுற?
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நில்லுங்க சாமி. சாமி எனக்கு ரொம்ப அவசரம் சாமி.
உனக்கு ரொம்ப அவசரம்னா அந்த பக்கம் போக வேண்டியதானே? ஆம்பளை பக்கம் ஏன் வர்ற இடமா இல்ல வேற எதுமா?
ஐயோ அது இல்ல சாமி, ஒரு முக்கியமான விஷயம் சாமி.
ஐயோ, அதை விட முக்கியமான விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கம்மா.
அடடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லு சொல்லு.
எங்க மாமன் குண்டுகரவன் இருக்கானே, அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
ஆமா, பண்ணாட்டி போறான். வேற எவனாச்சும் ஒரு பயவுலிய கரெக்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
அப்ப நீங்க என்ன பிக்கப் பண்ணிக்கங்களேன்.
பிக்கப்பா நானா? முதல்ல இங்க இருந்து போனீங்க.
ஐயோ சாமி, எல்லாம் ஒரு தமாசுக்கு தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், நல்ல வேளை தப்பிச்சப்பா.
சாமி நீங்க தான் நிறைய பொய் சொல்லுங்களே, எனக்காக ஒரே ஒரு பொய் சொல்லுங்களேன்.
நான் சொல்லியா கேட்க போறாமே? பாரப்பா விநாயகா, பாடுறா சோதனையா.
விநாயகர் சாமி, எங்க மாமனுக்கு விநாயகர் பக்தி ஜாஸ்தி.
அப்படின்னா ஒரு 50 தடவை கோயிலை சுத்தி சொல்லு.
சும்மா இருங்க. விநாயகர் தான் கனவுல வந்து குறி சொன்னார்னு ஒரே ஒரு பொய்ய சொல்லி எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க சாமி.
பொய்யா?
ஏ தேங்காடா தேங்காய், அந்த மாதிரி தண்ணியில.
தேங்காயா? எங்க தேங்காய்?
டேய் அங்க ஏன்டா போற?
தேங்காய் தானே இந்த பக்கம் தான் இருக்கான், கவலைப்படாதீங்க.
ஆமா, டேய் அங்க இல்லடா, இங்கடா.
எங்க இங்க தானே வரும்.
தேங்காய் முன்னா போயிட்டு போய் மேல வர நீங்க.
ஆ தேங்காய பிடிச்சிட்டு
சரி தொடாதடா, அந்த பிள்ளை நீ தொடாத.
இவ்வளவு பெருசா இருக்கு.
எங்க ஆத்து பிள்ளையும் தொடப்படாது, சொன்னா கேட்டா.
இது உங்க ஆறா? கவர்மெண்ட் ஆறு, ஒண்ணு விடுவேன்.
குழப்பாடா, ஆறுனா வீடுடா.
ஆத்துல நடக்கிற தேங்காய் யார் வேணாலும் எடுக்கலாம்.
அது ஏன்டா கையறா வந்தேன்.
வந்து பாரு, வா பார்க்கலாம்.
இந்த வாரம் ஏன் பேரும் சொல்லி கூப்பிடுறா பாரு உன்னைய.
நீ வா.
டேய் உன்னை தண்ணி நமக்கு கொண்டு தடுப்படா போடா போகி.
ஏய் தள்ளி விட்டியா?
விநாயகர் கிணவுல வரணும், அவ்வளவுதானே? கனவு கனவு, அவர் நேர்ல வருவாரு. பக்தா பக்தா உலகநாதா, எழுந்திரியப்பா, நான் விநாயகன் வந்திருக்கேன்.
ஆ புள்ளியாரப்பா, என்ன ஆச்சரியம், எனக்கு ஆட்சி கொடுத்துட்டியே, என்கிட்டயே என்னால நம்ப முடியலையே.
எனக்கும் அப்படித்தான்.
என்னது
இல்லை இல்லை இல்லை, நீ மிகவும் கஷ்டப்படுகிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால் தான் ஓடோடி வந்து உன்னை பார்க்க வந்தேன்.
புள்ளியாரப்பா, அப்ப எங்க வழியில உனக்கு தெரியுமா?
தெரிந்துதானே நான் வந்திருக்கின்றேன் மடையா.
ஓ கருணையே கருணை.
உலகநாதா, உனக்கு உடனே கல்யாணமாக வேண்டும், அதுதானே உன்னுடைய ஆசை? அப்படி உனக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்றால் நீ ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யாரு சாமி?
ஆற்றங்கரையிலே சுந்தரம் என்று ஒரு அழகான அக்ரஹாரத்து வாலிபன் இருப்பானே.
ஐயா அவனா வலிக்க வர மாட்டானே.
நானே வந்து விட்டேன், அவன் எப்படி வராமல் இருப்பான்?
என்னது?
இல்லை, அவன் வந்து விடுவான் என்று சொன்னேன்.
ஆஹா, அது சரி சாமி, நான் என்ன செய்யணும்?
சொல்லுகிறேன் கேள். நீ அவனிடம் சென்று திருமணம் செய்து கொள் என்று சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆ ஆ
அவன் மாட்டேன் மாட்டேன் என்றெல்லாம் அடம்பிடிப்பான், விடவே கூடாது. அடித்தாவது உதைத்தாவது அனைத்தாவது செய்து வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அவன் காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நழுவி ஓட பார்ப்பான். உன்னுடைய பணத்தையாவது போட்டு அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்ய வேண்டும்.
ஆ. என்ன சாமி என்ன மம்பள மாட்டி விடுறீங்க எப்படி? சாமி எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகமா என் மீதா?
புள்ளையாருக்கு எப்படியோ தொப்பை இருக்கும், உங்களுக்கு தொப்பே இல்லையே.
ஓ, அதை கேட்கின்றாயா?
ஆ ஆ
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு உலகமெங்கும் விநாயகர் பால் குடித்ததாக பத்திரிகையில் படித்திருப்பாயே.
ஆ ஆ
அன்று பக்தர்களில் கெட்டெண்ணம் கொண்ட ஒருவன் எனக்கு தெரியாமல் புளித்த பாலை வைத்து விட்டு ஓடிவிட்டான்.
ஆஹா ஆ
நானும் அதை அறியாமல் அறிந்து விட்டேன்.
ஆ
அன்று முதல் இன்று வரை ஒரே வயிற்று போக்கு நீராக பிழிகின்றது.
பார்த்தாலே தெரியுது.
தெரிந்து கொண்டாயா? அதிலிருந்து பக்தர்களே வருவதில்லை. மிகவும் சரியாக சொன்னாய் பக்தா.
ம் சாமி
எனக்காக தேவர்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள். நீ கண்ணை மூடு, நான் செல்ல வேண்டும். விநாயகா, இன்னைக்கு எனக்கு நல்ல வழியை காட்டப்பா.
காட்டித்தாரே.
உலகநாதா, கொள்ளு பார்த்தாச்சா?
பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. அந்த பொண்ணு உங்களை தான் கட்டிக்கணும்னு ஒத்த கால நிக்கிறா.
அப்படியா? யார் அது?
ஏன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மா.
ஓன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மாவா? விநாயகர் ஓன் சொந்தத்திலாம் பொண்ணு பார்க்க சொல்லியிருக்க மாட்டாரே. ஏதோ என் சொந்தத்துல யாரோ கோகியோ கோகிலாவோ.
அந்த விநாயகர் அப்படி சொன்னாரு, ஆனா இந்த விநாயகர் அப்படி சொல்லலையே.
ஆமா, இந்த விநாயகர் உனக்கு எப்படி கிடைச்சாரு?
ஏண்டா நாடக கம்பெனில 400 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து வந்து இதை வாங்கு வாங்குன்னு வாங்க வச்சில்ல, உன்னை சும்மா விட மாட்டேன். இங்க பாரு, தும்பிக்கை வச்ச விநாயகர் இது, தும்பிக்கெல்லாம் ரெவடி விநாயகர்.
உலகநாதா, பழச மறக்கிறவன் தான் மனுஷன், அவசரப்படாத.
பழச எப்படி மறக்க முடியும்?
ஏன்?
நான் அவ்வளவு அடி வாங்கியிருக்கேனே.
அப்படியா?
சாமி முதுவ காமி வந்திருக்க சாமி.
முதுகு காமிக்கவா? ஏயா வேணா வானா.
வாயா சாமி, வாடா சாமி.
இது டேயா ஐயோ இடுப்பட்டு அடிச்சு போடுவா கோகார நானு.
ஏண்டா புறாளு சாமி ஆசனம் போடுற சாமி ஆசனம்.
சாமி, கலா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க.
என்னடி சாமி அர்ச்சனை பண்ண சொன்னா அங்க கையை காட்டுறாரு, அங்க என்ன எழுதிருக்கு?
கருப்பு சாமி, இன்னைக்கு என் பிறந்த நாள். நல்ல வார்த்தையை நாலு வார்த்தை சொல்லி ராகத்தோட அர்ச்சனை பண்ணுங்க. இன்று சாமிகள் மௌன விரதம், பக்தர்கள் யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். அது கிடக்கட்ட, நீங்க அர்ச்சனை பண்ணுங்க.
ஏங்க மௌன விரதம் இருக்கிற சாமியை சும்மா தொந்தரவு பண்றீங்க?
என்னைக்கு இந்த சாமியார் மௌன விரதம் இருந்தானோ அன்னையில இருந்து மழையும் இல்ல தண்ணியும் இல்ல. அவன் பேப்பரை வச்சுட்டு அலைகிறான். இதுல சப்போர்ட் வேறயா? சாமியார பார்த்தா போதும் தட்டை தூக்கிட்டு வந்துருவாளுங்க. போகடி. நாட்டுல நடக்கிறத சொன்ன சாமி.
டேய், நானும் ரொம்ப நேரமா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். மௌன விரதம் இருக்க சாமியை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கே. அவர் யாருக்காக மௌன விரதம் இருக்காரு? அவருக்காகவா? நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, உனக்காக, எனக்காக. புரிஞ்சுதா?
அப்படியா? அவனுக்கு நீ ரெக்கமெண்டேஷனா? அவன் எத்தனை கல்யாண வீட்டுல செருப்பு திருட்டு இருக்கான் உனக்கு தெரியுமா? கருமாதி வீடுன்னு கூட பார்க்க மாட்டான், அங்கேயும் திருடுவான். அவன் வார வாரம் பேசுவான். இன்னைக்கு தான் உங்களை பார்த்த உடனே ஆக்ட் கொடுக்குறான்.
மௌனசாமி பேசுவாருங்கிற?
பேசுவான், பேசுவான்.
பேச மாட்டாருங்கிறேன். பேச மாட்டாருங்கிறேன்.
அட கொட்டாவி வையா, அப்படி பேசுற நீ என்ன தார?
100 ரூபா தரேன்.
அப்ப ஏன் நேத்து துணி வெளுத்தது கடன் சொன்ன?
அது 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 வேற விஷயம். பேச வச்சா நான் 100 ரூபா தரேன்.
எடு பாப்பா. சரி கொடு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாங்க.
அப்பனே முருகா. அடேடே, சுவாமிகள் மௌன விரதமோ? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனாலதான் நாட்டுல நல்லா மழை பெய்யுது.
ஐயா கும்பிடுறேனுங்க.
வணக்கம்
கும்பிடுறேனுங்க.
முருகா, காப்பாத்துப்பா.
ஏடா கிழட்டு நாயே, இல்ல விளையாடுற யார்கிட்ட விளையாடுற?
நிறுத்தியா?
ஐயோ
என்ன?
என்ன யாருன்னு நினைச்ச?
ஓ
என்ன கையில அடிச்சுட்டியா? உன்னை இந்த கோயிலுக்குள்ள நுழைய விட்டுருவேனா? பாத்துறேன் பாத்துறேன்.
ஐயா, என்னை மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க. ஏதோ ஒரு வேண்டாத கழுதை இங்க நின்னுக்கு இருந்துச்சு, அது பார்த்து விட்ட வேலைங்க. ஐயா, யாராச்சும் என்னை இடுப்பு நோண்டி விட்டா எதுக்கு இருக்கான தூக்கி போட்டு மாட்டடி அடிச்சு போடுவானுங்க. என்னை மன்னிச்சுக்கங்க, அதுக்காண்டி வேலையை விட்டெல்லாம் தூக்காதீங்க.
மாட்டடியா?
சொன்ன கலைக்கு.
நல்ல வேளை யாரும் பார்க்கல.
ஏய் டே ரஹீம், பாத்தியாடா நிலைமையா? கலெக்டர் தூக்கி வர்றதுக்கு போனா என்ன தூக்கி கொண்டாந்து இப்படி உட்கார வச்சுட்டாங்க. இங்க என்னடா இந்த கோயந்தை ஏன் தலையை தூக்க போறேன்றான். என் நேரத்தை பாத்தியா அப்பா?
டேய், இங்க என்னடா பேச்சு?
ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு என் தலை எடுக்க போறேன்னு சொன்னீங்க, நாளைக்கு அவங்க தலை எடுக்க போறேன்னு சொன்னீங்கல்ல. நான் என்ன சொல்றேன், நாளைக்கே 3 பேர் தலையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா இந்த 24 மணி நேரம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்போமேன்னு சொல்ல வந்தேன்.
டேய், ஏய்.
ஐயப்பா!